விருந்தினர்களுக்கு வணக்கம். முதல்ல திரு பாலச்சந்திரன் உங்ககிட்ட இருந்தே தொடங்குறேன். இந்த பரப்புரை களத்துல அதிகமா அது பாஜக தரப்பாகட்டும் இல்ல congress, மார்க்சிஸ்ட் உள்ளிட்ட india கூட்டணி தரப்பாகட்டும், இந்த பரப்புரையில அதிகமா எது மேலோங்கி இருக்கு? வாக்குறுதியா, சாதனைகளா, இல்ல மத ரீதியிலான பேச்சுக்களா, எப்படி பார்க்கலாம்?
india கூட்டணியில வந்து வாக்குறுதிகள் அதிகமா இருக்கு. பாஜக கூட்டணியுடைய மத ரீதியான பேச்சுக்களுக்கு பதில் தர வேண்டிய கட்டாயத்திற்கு உள்ளாக்கப்பட்டதனால் பதிலும் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் பாஜக கூட்டணி குறிப்பாக பிரதம மந்திரியுடைய பேச்சை பார்த்தோம் என்றால் மிகுந்த வருத்தம் மேலிடுகிறது. உண்மைக்கு புறம்பான தகவல்களை சர்வசாதாரணமாக சொல்லுவது, தேவையற்ற அச்சங்களை மனதில் மக்கள் மனதில் விளைப்பது போன்ற செயல்களை திரும்ப திரும்ப திரு modi அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார் என்பது மிகவும் வருத்தத்திற்குரியது. இன்று சொன்ன ஒரு கருத்து, புல்டோசரை எங்கு சென்று காரியத்திற்கு உட்படுத்த வேண்டும் என்பதை ஆதித்யநாதிடமிருந்து கற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்கிறாரே, புல்டோசரை பயன்படுத்துவது என்பதே ஜனநாயக கோட்பாடுகளுக்கு விரோதமானது, நீதி நெறிமுறைகளுக்கு விரோதமானது. ஏனென்றால் ஏற்கனவே நிரூபிக்கப்பட்டிருக்கிறது, இவர்கள் யாரெல்லாம் ஒரு பொதுக்கூட்டத்தில் கலவரம் விளைவித்தார்கள் என்று சொல்லி அதை காரணமாக காட்டி புல்டோசரை வைத்து சில குடிசைகளை அகற்றினார்களோ, அந்த அப்படி குற்றம் சாட்டப்பட்டவர்களில் இவர்களால் கோடிட்டு காட்டப்பட்டவர்களில் ஒருவர் அந்த நிகழ்வு நடக்கிற சமயத்தில் ஜெயிலில் இருந்தார். இவர் எப்படி கல்லை தூக்கி எறிந்திருக்க முடியும் அந்த நேரத்தில் என்பது தெரியாது. இன்னொருவர், அவருக்கு ரெண்டு கைகள் கிடையாது, இது பிசிக்கலி ஹேண்டிகேப்ட் பர்சன். இவர்கள் மேலெல்லாம் இந்த குடிசைகள், இவருடைய குடிசைகள் எல்லாம் தாக்கப்பட்டன என்று ஆதாரபூர்வமாக செய்தித்தாள்களில் செய்தி வந்தது. அப்படியானால் இப்படிப்பட்ட ஒரு நிகழ்வை இந்த நாட்டின் பிரதம மந்திரி ஆதரிக்கிறாரா? யாரை வேண்டுமானாலும் நீங்கள் குற்றவாளி என்று சொல்லிவிட்டு அவர்களுடைய வீடுகளை இடித்து தள்ளலாம் என்று ஆதரிக்கிறாரா? ஒன்று. இன்னொன்று, எதற்காக இப்படிப்பட்ட அபாண்டமான குற்றச்சாட்டு எந்த ஆதாரத்தின் அடிப்படையில் சொல்லுகிறார்? புல்டோசரை வைத்து ராமர் கோயிலை இடித்து விடுவார்கள் என்று. இதெல்லாம் மிக மிக வருத்தத்திற்குரியது, வேதனைக்குரியது. என்னுடைய உண்மையான
யோகி ஆதித்யநாத் கிட்டயோ இல்ல அந்த அரசு கிட்டயோ கேட்கும் போது அவங்க ஒரு காரணம், சில காலத்துக்கு முன்பா கேட்கப்பட்ட கேள்விக்கு தேச விரோத செயல்கள்ல குற்ற செயல்களை ஈடுபடுபவர்களுக்கு ஒரு புதிய பயன்பாடா நாங்க இதை அறிமுகப்படுத்தி இருக்கிறோம், இதனாலதான் சட்டம் ஒழுங்கு கட்டுக்குள் கொண்டு வரப்பட்டிருக்கிறது, சட்டம் ஒழுங்கு அதோட இணைத்து இந்த புல்டோசரை சொல்றாங்கல்ல, அது ஒரு பாசிட்டிவ் நோட்டோட ஒரு ஹீரோயிசமா கூட அதை போர்ட்ரேட் பண்றாங்கல்ல, அது இந்த இடத்துல தேவைப்படுதா?
அவங்க வந்து ஹீரோயிசமா போர்ட்ரேட் பண்றாங்கிறது உண்மை. ஆனா அது ஹீரோயிசம் இல்லைங்கிறதுக்கு நான் ரெண்டு உதாரணங்களை சுட்டி காட்டினேன். பொத்தாம் பொதுவா இதுல இந்த மாதிரி வல்லான் வகுத்ததே வாய்க்கால்னு சொல்லி நீங்க வந்து லா அண்ட் ஆர்டர் மெஷினரிக்கு இப்படிப்பட்ட ஒரு அதிகாரத்தை கொடுத்தா என்ன நடக்கும்னா, இப்போ ஒரு காலத்துல வந்து இந்த பிஎஸ்சின்னு ஒன்று இருக்கு, ப்ரொவின்சியல் ஆர்ம்டு கான்ஸ்டபிளரின்னு ஒன்று இருக்கு யூபியில. அந்த ப்ரொவின்சியல் ஆர்ம்டு கான்ஸ்டபிளரி எதுக்காக உருவாக்கப்பட்டது அப்படின்னா, பார்ட்டிஷன் சமயத்துல பல முஸ்லிம்கள் வந்து இந்த நாட்டை விட்டு போகும்போது சில முஸ்லிம் பெரியவர்கள் வந்து இது எங்க நாடு, நாங்க போக மாட்டோம்னு சொன்னாங்க.
ம்.
அவங்கள சில பேர் தனவந்தர்களா இருந்தாங்க. அவருடைய சொத்துக்களை பாதுகாக்க வேண்டும், அவர்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க வேண்டும்ங்கிற அடிப்படையில ப்ரொவின்சியல் ஆர்ம்டு கான்ஸ்டபிளரி வந்து உருவாக்கப்பட்டது.
ம்.
அதுக்கு ரொம்ப ஸ்ட்ரிக்டா ரூல்ஸ் வச்சிருந்தாங்க. நூறு மீட்டர் வந்து இத்தனை செகண்ட்ல தாண்டவருக்கு தான் இது ப்ரொமோஷன் அப்படின்னு சொல்லி இருந்தது.
ம். ம்.
இப்படி இருந்த நேரத்துல ஒரு காலத்துல வந்து கமலபதி திரிபாதியுடைய டாட்டர் இன்லா வந்து ஒரு லிஸ்ட் கொடுத்தாங்க அந்த டிஐஜிட்ட, இந்த நாலு பேரையும் நீங்க ப்ரொமோஷன் கொடுங்கன்னு.
ம். ம். ம்.
அவர் கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டு லீவ் போட்டு போயிட்டார்.
ம்.
அடுத்து வந்தவர்கிட்ட கொடுத்தாங்க.
ம்.
அவர் சொன்னாரு, சரி கொடுக்குறேன் மேடம், உங்க நாலு பேர் நீங்க சொல்றவங்க கொடுக்குறேன், நான் சொல்ற ரெண்டு பேருக்கும் கொடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஆறு பேர் கொடுத்தாங்க. அன்னைக்கு தான் ப்ரொவின்சியல் ஆர்ம்டு கான்ஸ்டபிளுடைய டிசிப்ளின் போச்சு அப்படின்னு நாங்க வந்து மாவட்ட ஆட்சியராக இருந்தபோது டிஜிபி ஒருத்தர் வந்து யூபியுடைய டிஜிபி சக்சேனா வந்து ஒரு லெக்சர் எங்களுக்கு கொடுத்த போது ஒரு combined meeting conference of S Ps and D Ms நிறையா நடத்துனாங்க நைனிதால்ல.
சரி.
அங்க நாங்க போயிருந்த போது இதை சொல்லிட்டு இருந்தார்.
ம்.
இது முக்கியமான ஒரு நிகழ்வு.
ம்.
நீங்க இப்படி புல்டோசரை பயன்படுத்துறோம், புதுவிதமாக பயன்படுத்துறோம்னு ஆரம்பிச்சீங்கன்னா, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த எந்த விதத்திலும் குற்றம் இல்லாத ரெண்டு பேர் மேல அந்த புல்டோசர் எப்படி ஏவப்பட்டது?
ம். ம். ம்.
யாரோ சில பேருக்கு அந்த ரெண்டு பேர் மேல வன்மம் இருந்திருக்கு, இவங்களையும் சேர்த்து விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க.
ம். ம்.
கடைசியில இதுதான் நடக்கும். இப்படி நீ நீங்க வந்து எந்த எஸ்டாப்ளிஷ் லீகல் பிராக்டிஸை ஃபாலோ பண்ணாம இருந்தீங்கன்னா வல்லான் வகுத்ததே வாய்க்கால், தடி எடுத்தவன் தண்டல்காரன் அப்படிங்கிற நிலைமை வரும்.
ஓகே. ம். ம். ம்.
அப்படிப்பட்ட நிலைமை வரும்போது என்று என்ன யாருக்கோ வந்தது இந்த புல்டோசர் இடிப்புன்னு நினைச்சுக்கிட்டு இருக்க மக்கள் திடீர்னு ஏன் மேல ஏன் இடிக்கிறான்னு கேள்வி கேட்க ஆரம்பிப்பாங்க.
ம். ம். ம்.
தவறே செய்யாதவங்க மேலாம் இது நடக்கும்.
ம்.
இப்படிப்பட்ட ஒரு சட்டத்தை மீறிய ஒரு விதிமுறையை பிரதம மந்திரி ஆதரிக்கிறாரா? இது முக்கியமான கேள்வி.
ஓகே.
அடுத்த கேள்வி, எந்த ஆதாரத்தின் அடிப்படையில் புல்டோசர் ராமர் கோயில் மேல ஏவுவாங்கன்னு இவர் சொல்றாரு?
ம். ம். இல்ல, இதுவரைக்கும் எதிர்க்கட்சியினர் யாரும் ராமர் கோயிலுக்கு போகல, ராம பக்தர்களை அவமதிக்கிறாங்க.
இது ரெண்டாவது கேள்வி.
இன்னொரு சில உதாரணங்கள் கூட குறிப்பிடுறாங்க. congress கட்சியின் முக்கிய நிர்வாகி ஒருத்தர் congress உள்ளரங்கு கூட்டத்துல பேசும்போது ராமர் கோயிலுக்கு நான் போயிட்டு வந்தேன் அப்படின்னு சொன்னதுனால அவங்கள வெளியே அனுப்புனாங்க, அதற்கு எதிர்கருத்துக்கள்லாம் உள்ளரங்குல விவாதிக்கப்பட்டது அப்படிங்கிற கருத்துக்களும் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. சோ இவர்கள் ராமர் கோயிலுக்கு எதிரானவர்கள், ராம பக்தர்களுக்கு எதிரானவர்கள், நிச்சயமா இதை செய்வார்கள், செய்ய துணிவார்கள்ங்கிறது அவங்களுடைய ஆர்குமெண்ட்.
எனக்கு தெரிஞ்ச பிரியங்கா காந்தி இன்னைக்கு வரைக்கும் congress கட்சியிலிருந்து வெளியேற்றல.
ம்.
பிரியங்கா காந்தி ராமர் கோயிலுக்கு போயிட்டு வந்ததா செய்தி வெளியாச்சு.
ம்.
அதை BJP அதை மறுத்து எந்த செய்தியும் சொல்லல.
ம்.
அப்ப அவர் வந்து அவர் சொன்ன கருத்துக்களுக்காக அவர் வெளியேற்றப்பட்டார்னு தான் நான் கேள்விப்பட்டேன். ராமர் கோயிலுக்கு போனதுக்காக இல்ல.
ம்.
ஏன்னா இவங்க என்ன சொன்னாங்க, ராமர் கோயில்ல எந்த தப்பும் கிடையாது, தவறும் கிடையாது.
ம். ம்.
congress சித்தாந்தம் என்னன்னா, அந்த கோயில்ல எந்த தப்பும் தவறும் கிடையாது, இது கோயில் கமிட்டி பண்ணியிருக்காங்க, கோயில் கமிட்டி ஃபங்க்ஷன் நடத்தணும், இதை ஏன் அரசு விழா மாதிரி நடத்துறீங்க அப்படின்னு தான் கேட்டாங்க.
ம். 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 ஓகே. ம்.
அப்ப இன்னைக்கு உங்களுடைய அரசு விழாவில நாங்க பங்கெடுத்துக்க மாட்டோம் அப்படின்னு சொன்னாங்களே ஒழிய நாங்க ராமர் கோயிலுக்கு போக மாட்டோம்னு சொல்லல.
ம். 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 ம்.
இதை இவங்க திரிச்சு பேசுறாங்க. இதுதான் உண்மை.
ம். என்ன விதமான கருத்துக்கள் மக்களிடத்துல தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடும்னு பார்க்கலாம்.
இல்ல, இங்க மூன்று விதமான கருத்துக்கள் சொல்லப்பட்டது. ஒரு கருத்து என்ன சொன்னாங்கன்னா, இது வந்து congress வந்து இந்த மாதிரி வந்து நீங்க அரசியல் சட்டத்தையே மாத்திருவீங்க அப்படின்லாம் சொல்றதுனாலதான் இவங்க BJP வந்து இது மாதிரிலாம் பேச வேண்டியிருக்கு. எனக்கு இந்த ரெண்டுக்கும் கனெக்ஷன் விளங்கல. congress அரசியல் சட்டத்தை மாத்த போறாங்கன்னு சொன்னா நாங்க அரசியல் சட்டத்தை மாத்த போ மாத்த போறது இல்லைன்னு சொல்லலாம். அதை விட்டுட்டு முஸ்லிம்கள் அதே புள்ளி பெத்துக்கிறாங்க, அவங்களுக்கு இவங்க கொடுக்க போறாங்க, பதினஞ்சு பெர்சென்ட் இவங்க பட்ஜெட்ல கொடுக்க போறாங்கன்னா இது என்ன எதிர்வினை அப்படிங்கிறது எனக்கு விளங்கல. அவங்க கேட்கிற கேள்விக்கு தான் பதில் சொல்லணும்னா. இன்னொன்னு, congress வந்து ஒண்ணுமே சொல்லலை அப்படிங்கிறது வந்து I am afraid it is completely untrue. அது வந்து உண்மை கிடையாது. ஏன்னா congress வந்து நிறைய வந்து சொல்லியிருக்காங்க, தங்களுடைய தேர்தல் அறிக்கையில வந்து என்னென்ன செய்ய போறோம்னு சொல்லி அவங்க congress வந்து சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறதான் உண்மை. ரெண்டு. மூணாவது, நாங்க ரிசர்வேஷனுக்கு எகென்ஸ்டா இல்லைன்னு சொல்ற நீங்க, எஸ்சி எஸ்டி ஓபிசிக்கு எகென்ஸ்டா இல்லைன்னு சொல்ற நீங்க பத்து பெர்சென்ட் ரிசர்வேஷன்ல ஏன் எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷன்ல அவங்களை சேர்க்கல? அவங்க எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷன் கிடையாதா? இது ஒரு பெரிய கேள்வியா வரும். இந்த நாட்டுல பத்து பெர்சென்ட் அல்லது பன்னெண்டு பெர்சென்ட் உள்ள உயர் சாதி வகுப்புக்கு நீங்க பத்து பெர்சென்ட் விழுக்காடு கொடுத்தீங்கன்னா அது மூலம் ஏற்கனவே ஐம்பது பெர்சென்ட்டுக்கு மேல போகக்கூடாது ரிசர்வேஷன்ங்கிறத ஏற்கனவே தகர்த்து எரிஞ்சிட்டீங்கன்னா அப்ப ஐம்பத்தி ரெண்டு பெர்சென்ட் உள்ள ஓபிசிக்கு உள்ள இருபத்தி ஏழு பெர்சென்ட் ஏன் உயர்த்த மாட்டேங்கிறீங்க? நீங்க எப்படி ஓபிசிக்கு ஃபேவரபிளா இருக்கீங்க அப்படிங்கிற கேள்வி வரும். அடுத்து சாதிவாரி ரிசர்வேஷன் வந்தா, அந்த சாதிவாரி கணக்கெடுப்பு நடந்தா இந்த நாட்டுல பிளவு வந்துடும் சொல்றது வந்து எனக்கு அது விளங்கல. ஒரு சின்ன உதாரணம் தெரியல, தமிழ்நாட்டுல வந்து எதுக்காக வேண்டி அருந்ததியருக்கு வந்து உள்ளிட ஒதுக்கீடு கொடுத்தாங்க விதின் ஷெட்யூல் காஸ்ட்? ஏன்னா அவங்களுடைய முன்னேற்றம் வந்து மத்தவங்களுடைய முன்னேற்றத்தோட ரொம்ப பின்னடைவு இருந்தது, அவங்களுக்கு ஸ்பெஷல் குரூப் கொடுக்கணும். இதே மாதிரி ஓபிசில எதுக்காக வேண்டி backward classes and most backward classes கொடுத்தாங்க? அதே காரணத்துல தான் கொடுத்தாங்க. இப்ப அடுத்தும் சாதிப்பர் நடத்தினீங்கன்னா இந்த வண்ணார் நாவிதர் போன்றவர்களுக்கு எந்த அளவுக்கு வாய்ப்புக்கு இல்லாம இருக்கு அப்படிங்கிறது வெளிவரும். இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு நடப்பு நடத்துவதன் மூலம் விதின் the backwards most பேக்வேர்டா யாரெல்லாம் இருக்காங்க, அவங்களுக்கு என்ன வாய்ப்புகள் இல்லாம இருக்குங்கிறது தெரிய வரும். அவங்களுக்கும் வாய்ப்பு கொடுக்கறது தான் உண்மையான ஜனநாயகம். கடைசி பாயிண்ட், என்னுடைய பாயிண்ட், திரு டால்பின் ஸ்ரீதர் வந்து சொன்னாரு யூபியை பத்தி, அது எப்படிப்பட்ட ஸ்டேட்டு, காட்டாட்சி நடக்கிற ஸ்டேட்டு, அங்க வந்து ரேப்பு சர்வ சாதாரணமா நடக்குது, அப்படி அப்ப புல்டோசர் வைக்கிறதுக்கு நியாயமா இதெல்லாம் சொன்னாரு. ஆனா யூபியை பத்தி இவர் சொன்ன கருத்துக்களை வச்சு இவர் நரேந்திர modi வந்து அல்லது ராகுல் காந்தி வந்து போய் சொல்லுவாரா, இந்த BJP காரங்க தமிழ்நாட்டுல போய் யூபி காரங்களை பத்தி திட்டி தீர்த்துக்கிட்டே இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாரா? யூபியை பத்தி சொன்னாரு modi, இவரு யோகேந்தர் ஆட்சிக்கு முன்னாடி இதெல்லாம் இருந்ததுன்னு சொன்னாரு. எல்லாருக்கும் தெரியும், மாட்டுக்கறி தூக்கிட்டு போறாருங்கிற சந்தேகத்துல ஒருத்தர் அடித்து கொல்லப்பட்டதுங்கிறது இவருடைய ஆதித்யநாத்துடைய ஆட்சியில தான். ஒரு பட்டியலத்தை சேர்ந்த ஒரு பெண் கற்பழிக்கப்பட்டாள்னு சொல்லி அவங்க தகப்பனார் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணாரு போலீஸ்ல, ஒரு எம்எல்ஏ வந்து கற்பழிச்சிட்டாருன்னு. இந்த ஒரு போலீஸ் ஸ்டேஷன்ல வந்து கூப்பிட விசாரணைக்கு கூப்பிடுன்னு சொல்லி அடிச்சு கொன்னுட்டாங்க அப்படின்னு ரிப்போர்ட் வந்தது வந்து இந்த ஆட்சியில தான். அதனால யூபியை பத்தி நீங்க சொல்லும்போது இன்னைக்கு அங்க வந்து பாலும் தேனும் ஓடுது, அங்க வந்து சட்ட ஒழுங்கு முக்கியம் கம்ப்ளீட்டா இருக்கு அப்படின்னு சொன்னா அது வந்து கற்பனை உலகில் சஞ்சரிப்பதாகத்தான் இருக்கும். அடுத்து நான் கேட்ட பிற கேள்விகளுக்கு வந்து விடை இல்லை அப்படிங்கிறதை நான் சொல்லிக்கிறேன். இப்ப ஜாதிவாரி கணக்கெடுப்பு ஏன் நடத்தணுங்கிறத பத்தி சொன்னேன். அடுத்து வந்து ஏன் டென் பர்சன்ட் இதுக்கு மட்டும் கொடுத்தீங்க, அட்வான்ஸ் கம்யூனிட்டி மட்டும் ஏன் கொடுத்தீங்கன்னு சொல்லி கேட்டேன். அதுக்கெல்லாம் விடை இல்லை.